மதுரை மாநகர் பகுதியில் பல்வேறு இடங்களில் 1000த்திற்கும் அதிகமான ஷேர் ஆட்டோக்கள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் ஷேர் ஆட்டோக்களில் அதிகப்படியான பயணிகளையும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளையும் ஏற்றி செல்வதாக தொடர்ச்சியாக புகார்கள் எழுந்து வருவதோடு உரிய அனுமதியின்றி ஆட்டோக்கள் இயக்கப்பட்டு வருவதாகவும் போக்குவரத்து காவல்துறையினருக்கு புகார் வந்தது. இதனையடுத்து மதுரை கோரிப்பாளையம் பகுதியிலிருந்து பெரியார் நகர் நோக்கி செல்லும் ஷேர் ஆட்டோக்களை நிறுத்தி காவல்துறையினர் சோதனை செய்தபோது அதில் 4 பயணிகளுக்கு பதிலாக 8க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றி சென்ற ஷேர் ஆட்டோக்களை நிறுத்தி போக்குவரத்து காவல் உதவி ஆணையாளர் இளமாறன் மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சோபனா ஆகியோர் விதிமுறைகளை சுட்டிக்காட்டி அறிவுரை வழங்கினர். தொடர்ந்து இதுபோன்று உரிய அனுமதி இல்லாமல் ஷேர் ஆட்டோக்களை இயக்கக்கூடாது என்றும் அளவுக்கு அதிகமாக பயணிகளையும் குழந்தைகளையும் ஏற்றி செல்லக்கூடாது எனவும் காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர்.